இன்றைக்கி வீட்டின் ஃப்ரண்டில் க்ளீன் பண்ண போகிறேன். இதான் வீட்டின் ஃப்ரெண்டு. இந்த ஆரஞ்சு கலர் செடி நம்ம ஊர்லலாம் இருக்குது. இது வச்சுட்டு மூணு வருஷம், இந்த வருஷம் தான் நிறையா பூத்துருக்கு. பூ நிறையா பூ இந்த வருஷம் வந்திருக்கு. மூணு வருஷம் ஆச்சு இந்த செடி வச்சுட்டு, பூவே வரல. இந்த வருஷம் நிறைய பூ பூத்துருக்கு. இந்த மாதிரி இந்த காஞ்சி பொண்ணு ப கொஞ்சம் பழுப்பு இலையெல்லாம் நான் கட் பண்ணி விடுவேன் அப்பப்போ. கட் பண்ணி விட்டால் தான் வேறு இலையெல்லாம் நல்ல இலை வந்து நல்லா பூ தளிர் வரும், சுத்தமாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு நல்லா. இந்த தொட்டிலெல்லாம் வச்சுருக்கோங்க நிறைய செடி, வெரைட்டி செடி பூ. இந்த மாதிரி நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மண்ணெல்லாம் வரைக்க நம்ம கொஞ்சம் லூஸாக்கி விட்டோம்னா வேர் நல்லா வரும். மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மண்ணெல்லாம் இப்படி லூஸாக்கி விட ஒரு குச்சியால். வேர்லாம் சுத்தமாக எடுத்துகிட்டு இந்த செடியெல்லாம் அந்த பழுத்த இலையெல்லாம் அந்த காஞ்சி இலையெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணிட்டோம்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். புதிய இலையும் வரும். இது வந்து இதுவும் நாலு வருஷம், எல்லாமே நாலு வருஷம் மூணு வருஷம் செடி தான் எல்லாம். போன வருஷம் வெயிலெல்லாம் இது வாடிடுது. இந்த வருஷம் நான் கொஞ்சம் நல்லா வந்திருக்கு. நீ வரும், சைட்லெல்லாம் வந்துட்டுருக்கு, பூவெல்லாம் வருது, நிறைய வருது. ஃப்ரெண்டில் பால்கனியில் தொட்டியில் வச்சுருக்கேன். இது வந்து புதினா. புதினா நல்லா புதினா நல்லா வந்துச்சு. கொஞ்சம் வெயிலாக இருந்தாலும் எல்லாம் போயிடுது. திரும்ப எல்லாம் கட் பண்ணி விட்டால் புதிய இலை வரும். ஜாமந்தி பூ இது மாதிரி வாடிடுச்சுன்னா பூ வாடின பூவெலாம் நான் அப்பப்போ கட் பண்ணி போட்டுருவேன். இப்போ புதுசாக வேறு பூ வரும், மொட்டு வரும். நிறைய பூத்துருந்து ஜாமந்தி பூ தொட்டியில். பின்னாடி தோட்டத்தில் தரையில் வச்சுருக்கேன். இங்கே வந்து தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இடம் இல்லாததால் ஃப்ரெண்டில் எல்லாமே பால்கனியில் தொட்டியில் தான் வச்சுருக்கோம். இந்த செடி எல்லாமே மூணு வருஷம் நாலு வருஷம் செடி. இதெல்லாம் இனிமேல் தான் பூ வரும். எல்லாம் மொட்டு வர ஆரம்பிச்சிச்சு. பச்சையாக இருக்குது பாருங்கள். நீ பூ வந்தாலும் நல்லா ஒரு ஒரு கலர் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும் ஃப்ரெண்டில். எல்லாமே இப்போ தான் மொட்டு வருது. இன்னும் ஒரு ஒரு மாதம் ஆகும் பூ வர்றதுக்கு. நம்ம இது மாதிரி எப்பப்போ க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மண்ணெல்லாம் வந்து லூஸாக்கி விட்டோம்னா செடி நல்லா வரும். நம்ம போடுற உரம் வந்து செடிக்கு நல்லா கிடைக்கும்.
இந்த மணி பிளான்ட் குட்டியாக இருக்கும்போது வாங்கிட்டு வந்தேன். இதுலேருந்து நிறைய கட் பண்ணி கட் பண்ணி வேறு தொட்டியெல்லாம் வச்சுருக்கேன். இந்த செடியும் ஒரு குட்டி செடியாக வாங்கிட்டு வந்தேன். அதுவும் மூணு வருஷம் ஆகுது வந்து. இதுலேயும் ஒரு லேசாக மஞ்சள் கலர் பூ வரும். இன்னும் வந்து இல்லை, இனிமேல் வரும். வீட்டு ஃப்ரெண்டில் நம்ம இது மாதிரிலாம் தொட்டியெல்லாம் வச்சு நல்லா வச்சா செடி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நான் க்ளீன் பண்ணுவேன். பார்க்குறதுக்கும் நமக்கு ஒரு அழகாக இருக்கும், நமக்கு டைம் போகும், ஒரு எக்ஸசைஸும் கிடைக்கும். எப்போதும் வீட்டில் சுற்றி நல்லா இருந்தால் ஒரு பார்க்கவே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மகாலட்சுமி வரும். அப்போ அந்த மாதிரி அழகாக பூ செடி அது மாதிரிலாம் இருந்தால் பார்க்குறதுக்கு வீட்டு ஃப்ரெண்டில் இருக்கும்போது. இந்த வருஷம்தான் பூவெல்லாம் நிறைய பூக்க ஆரம்பிச்சிருக்கு செடி. இந்த மூணு வருஷம் நல்லா வச்சுட்டு அவ்வளோ பூ வரல. இதெல்லாம் வந்து இப்போ வச்ச செடி, இப்போ வாங்கி கொண்டு வந்துச்சுது. இந்த கோலம்லாம் போட முடியாது, டெய்லி கழுவ முடியாது. வாரத்துக்கு ஒரு வாட்டி த தண்ணி அடிச்சுட்டு கழுவி விடும். கோலம் போடணும்னு ஆசையாக இருக்கும். இப்போ கோலம்லாம் போட முடியாது, எறும்பு வரும். அதனால் எல்லாம் வுட்டாக இருக்கிறதால எறும்பு வந்துச்சுன்னா ஒரு பிரச்சனையாகிடும். அதனால் கோலம் போடுறது கிடையாது.